பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்களுதே கத்திரிக்காடு களை வெட்டி அப்படியே மண் அணைக்கிறாங்க, தண்ணி பாயிற மாதிரி. அப்புறமேட்டு தான் இன்னொரு பத்து நாள் கழித்து ரெண்டாக பொளந்து ரெண்டா பக்கமும் வெட்டி கட்டணும். இப்போதைக்கு தண்ணி பாயறதுக்கு வந்து தண்ணி பாயாதனால தண்ணி பாயிற மட்டும் மாதிரி மட்டும் எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், பில்லு வந்து ஒரு பக்கங்கிற பில்லை செதுக்கி விட்றோங்க. அப்புறமேட்டு தான் ஒரு பக்கம் எடுத்து காட்டுறேங்க. ம்.
எந்த நாட்டுக்கு வரலாம்? இன்னும் எத்தனை நாள்? இன்னும் இருபது நாள் இருக்கும். இருபது நாள் ஒரு மாதம். ஆ, உள்ளூரில் முடிஞ்சிடும், வெளியூரில் அப்படி இருக்கும்.
வெளியூரில் வெளியூரில் மஞ்சள் போடலையா?
போடுறாங்க, போட்டுங்கிறாங்க. நம்ம ஊரில் தான் ஒரே தண்ணி கட்டுறாங்க. நம்ம ஊரில் தான் ஒரே தண்ணி கட்டுறாங்க. ஆ, அங்கெல்லாம் ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கட்டி.
பாருங்க, இப்போ அதை களையை வந்து சீ விட்டு எடுத்து கட்டுறேன். இன்னொரு டைம் பொழந்து கட்டணும்.
இப்போ அங்கே தலையெல்லாம் வெட்டிட்டே வச்சுக்கிறியா அப்படியா? ஆ, வேப்பிலாம் யாருனாலும் அப்படியே தாங்குது. நீ வயல் அடிக்கும்போது அங்கே வண்டியே போகாது. ஏன் எல்லாம் அவ்வளோதான், எல்லாம் பண்ணிடுவாங்க. ரோட்லேயும் போகாதான். ஆ, வந்துடுவாங்க தான்.
பாருங்க, மழை தூறிட்டே இருக்குது. அப்பயும் வெட்டி கட்டிகிட்டே இருக்கிறேங்க. பாதி வயலுக்கு மேலே முடிச்சிட்டுங்க. லென்த்து லென்த்து காட்டணுன்றதுனால கொஞ்சம் வேலை வந்து ஸ்லோவாக தான் ஆகுது. அதே குறுக்கு குறுக்காலாக இருந்தால் டக்குன்னு காடு முடிஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கும். பாருங்க, அதோட கொத்திட்டு கொத்தியாச்சு. இன்னும் ஒரு அஞ்சாறு கால் இருக்கும் அந்த சைடு. ஃபஸ்ட்டு வந்து பில்லுக்கிற பக்கம் வெட்டி கட்டிட்டு அடுத்தது கத்திரி செடி வரும் மண் கட்டுறேங்க. பில்லு சாவறதுக்கு மோடமாகவே இருக்குது. அதனால் கொத்தி கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கு. எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும்.
வாலி நீ போங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறீங்க. இந்த வாரம்
பாருங்கள், பாதி வெயில் கொத்தி கட்டிடுங்க. மீதி வந்து நாளைக்கு தான் எடுத்து கட்டணும். ஏன்னா பொழுது போயிடுச்சு, வேலைக்குதுன்னு கிளம்பிட்டாங்க. மீதி வந்து நாளைக்கு தான் எடுத்து கட்டணும். வெட்டி கட்டினாலும் முடியாது. அதனால் ஏன் ரொம்ப பண்ணிட்டுன்றதுனால பாதி வெயில் மட்டும் எடுத்து கட்டியாச்சு. மீதி ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கால் தான் வரும். மீதெல்லாம் எடுத்து கட்டியாச்சு.
யார் அவன் கேட்டுக்கிறான்ப்பா, நம்மளுக்கு காசுக்காரன் போடுவான் சொன்னானா
பாருங்க, நேற்று கொத்தாந்து போக மீதி காடு வந்து எடுத்து கட்டுறாங்க. இப்போ கத்திரிக்காடு களை வெட்டி மண் அணைக்கிறாங்க செடிக்கு, தண்ணி பாயிற மாதிரி.
வேற நம்மளுக்கும் அதுக்கு என்ன? மொத்தம் நம்ம அஞ்சு பேரா? அஞ்சு பேர் காலு பிடிச்சிட்டு போயிட்டே
பாருங்க, நேற்று வந்து அதோட கொத்தி கட்டியாச்சு.
இன்னும் ஒருத்தன் வந்துட்டான்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் காலையிலேருந்து கொத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் நாங்கள் வந்து கொத்துறோங்க. கால் பிடிச்சி வேறு வேலைக்கு போயிட்டு வந்துட்டுங்க, மண் எடுத்து கட்டுறதுக்கு மஞ்சளுக்கு.
கிளாஸ் எத்தனை வர மாட்டேன்.
பாருங்க, மொத்த காடுமே கொத்தி கட்டியாச்சு. பாருங்க, தளவுக்கு தளவு கால் அழகாக வெட்டி கட்டியாச்சு. திருப்பி வந்து ஒரு டைம் பொழந்து கட்டணும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, மொத்த வயலுமே கொத்தி கட்டியாச்சு. கொத்தி கட்டுறதுனா தண்ணி வர மாதிரி மட்டும், அப்புறமேட்டு தான் பொழந்து கட்டணும். பாருங்க, பூ பிஞ்சுலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மூணு அடிக்கு கால், ரெண்டு அடிக்கு ஒரு செடி, மொத்தமே முடிச்சிட்டுங்க. எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, செடியும் நல்லா தரமாக வந்துக்குது. எங்கள் அப்பா அவ்வளோ பாங்கு பண்ணுறாரு செடியை. கத்திரி செடி சொன் கொண்டு வரது வந்து கரெக்டான இதில் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நல்லா பாங்கு பண்ணால் மட்டும்தான் நல்லா வர வைக்க முடியும் கத்திரி செடியை. மற்ற செடி மாதிரி இல்லை. பாருங்க, பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிஞ்சு பூ எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். அறுவடை இன்னொரு டைம் வெட்டி செடி ஹைட்டாக வந்த முன்னாடி ரெண்டாக பொழந்து கட்டிட்டு அறுவடை செய்ய ஆரம்பிக்கணும்.